வணக்கம் நேர்களே, இது உங்கள் அதிர்ச்சி வீடியோ. பலதரப்பட்ட மருத்துவ தகவல்களை வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். இன்று உங்களுக்காக முகத்தில் அசிங்கமான குழிகள் உள்ளதா? அதை போக்க இதோ சில வழிகள். முகப்பரு கரும்புள்ளிகளைப் போன்றே ஏராளமானோர் அவஸ்தைப்படும் பிரச்சனைதான் முகத்தில் அசிங்கமான மேடு பள்ளங்கள் இருப்பது. இதனால் நிறைய பேர் மேக்கப் மூலம் அந்த அசிங்கமான சரும துளைகளை மறைத்து வருகின்றனர். எத்தனை நாள்தான் இப்படி மேக்கப் மூலம் முகத்தில் இருக்கும் விரிவடைந்த சரும துளைகளை மறைத்து கொண்டிருப்பீர்கள்? இதற்கென்று ஒரு நிரந்தர தீர்வு இல்லையா என்று பலரும் வருத்தப்படுவதுண்டு. அத்தகையவர்களுக்கு இந்த வீடியோ மிகவும் உபயோகமாக இருக்கும். ஏனெனில் இந்த வீடியோவில் முகத்தில் இருக்கும் அசிங்கமான மேடு பள்ளங்களை மறைக்கும் சில இயற்கையான வழிமுறைகளை பற்றி பார்க்கலாம். வழி 1. முட்டையின் வெள்ளை கருவுடன் சிறிது எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 20 நிமிடம் ஊற வைத்து பின் கழுவி கொள்ளுங்கள். இதனால் விரிவடைந்த சரும துளைகள் சுருங்க ஆரம்பிக்கும். வழி 2. தக்காளியை அரைத்து அத்துடன் சில துளிகள் எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 20 நிமிடம் கழித்து முகத்தை கழுவிக்கொள்ளுங்கள். இதனாலும் முகத்தில் உள்ள மேடு பள்ளங்கள் மறையும். வழி 3. 2 டேபிள் ஸ்பூன் அன்னாசி பழச்சாற்றுடன் சில துளிகள் எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து ஒரு சுத்தமான காட்டன் துணியை அக்கலவையில் ஊற வைத்து பின் அந்த துணியை முகத்தில் விரித்து 10 நிமிடம் கழித்து கழுவிக்கொள்ளுங்கள். வழி 4. இரவில் படுக்கும் முன் சிறிது பாதாமை நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அரைத்து பேஸ்ட் செய்து அத்துடன் சிறிது எலுமிச்சை சாற்றினை சேர்த்து கலந்து முகத்தில் தடவி 20 நிமிடம் ஊற வைத்து பின் வெதுவெதுப்பான நீரில் கழுவிக்கொள்ளுங்கள். வழி 5. ஆப்பிள் சீடர் வினிகரை சரிசம அளவிலான நீரில் கலந்து ஒரு பஞ்சுருண்டையை பயன்படுத்தி முகத்தில் தடவி சில நிமிடங்கள் கழித்து குளிர்ந்த நீரில் கழுவிக்கொள்ளுங்கள். இப்படி தினமும் இரவில் படுக்க முன் செய்து வந்தால் ஓர் அற்புதமான நல்ல மாற்றத்தை காண்பீர்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்களை அறிந்து கொள்ள athirchi video சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.